கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பாதுகாப்பின் வேலி நமக்கு இல்லைன்னா எளிமையாக பிசாசு நம்மை மேற்கொண்டு விடுவான். அங்கு வேதத்திலே யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்திலே சாத்தான் கேட்கிறான் இல்லையா, கர்த்தர்கிட்ட கேட்கிறான், என்னது? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ, அதனால தானே அவன் உமக்கு பயந்து வாழுகிறான் என்று கேள்வியை கேட்கிறான் கர்த்தரிடம். எதற்காக? யோபுவின் வாழ்க்கையில கர்த்தர் அந்த வேலி அமைச்சிருந்தாருன்னு பிசாசுக்கு நன்கு தெரியும். கர்த்தர் அனுமதி கொடுத்ததுனால தான் வேலியை தாண்டி பிசாசு போனானே தவிர, அனுமதி கொடுக்காமல் இருந்திருந்தால் அவன் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருந்திருக்க வேண்டும். அன்பு ஜனமே, யோபுவை வேலியடைக்க காரணம் என்ன? அதனுடைய 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே தெரியும் இல்லையா? கர்த்தர் அழகா சொல்லி இருப்பாரு, அந்த மனுஷன் எப்பேற்பட்டவன்? ஊர் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற மனுஷனாக இருந்தான் சொல்லிட்டு பார்க்கிறோம். இந்த குண அதிசயங்களும் தேவனுக்கு பயந்து எந்த ஒரு பாவமான காரியங்களும் தன்னுடைய பிள்ளைகளினாலேயோ இல்லை தன்னுடைய வாழ்க்கையினாலேயோ தேவனை கோபப்படுத்தத்தக்க காரியம் நடக்கக்கூடாது என்பதற்காக பலிகளிட்டு கர்த்தரை உண்மையா சேவிச்சு உண்மையா பயபக்தியா வாழ்ந்து பரிசுத்தத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளோ ஒரு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பதாக அவர் விரும்புகின்ற ஒரு பிள்ளையாக வாழ்ந்ததுனால யோபுவுக்கும் யோபுவுக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் அவர் வேலி அடைத்து பாதுகாவலை கொடுத்திருந்தாரு. அந்த பாதுகாப்பின் வேலியை பிசாசால தன்னுடைய சுய பலத்தால தாண்டி போக முடியல, அவனுக்கு இருந்த பலத்தால அதை செய்ய முடியல. அதனாலதான் ஆண்டவர் கிட்ட வந்து பர்மிஷன் கேட்கிறான், நீங்க வேலியை அடைச்சு வச்சிருக்கீங்க, அதனாலதான் உமக்கு பயந்து வாழ்றான். வேலியை எடுத்து பாருங்க, அவன் உண்மை நிச்சயமா மறுதளிப்பான். அவனுக்குரிய நன்மைகளை நீங்க எல்லாம் பறிச்சு பாருங்க, நிச்சயமா உண்மை மறுதளிப்பான்னு வாதிடுகிறான், சவால் விடுகிறான் அவ்விடத்துல. ஆனா பிசாசு தான் தோற்று போனான், யோபு வெற்றி பெற்று விட்டார், சோதனையை தாண்டி வந்துட்டார் இல்லையா? அன்பு ஜனமே, இந்த வேளையில நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நம்மை வேலி அடைக்கும்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நம்ம வேலி அடைத்து காத்து கொள்ளும்படிக்கு பலவிதமான பொல்லாப்புகள், பலவிதமான ஆபத்துகள் மத்தியிலும் நம்மை பிசாசானவன் மேற்கொள்ள ஒட்டாத படிக்கு கர்த்தர் நம்மை தாங்கி நடத்துவதற்கு நம்மை குறித்து சாட்சி கொடுக்கத்தக்க அளவிற்கு ஒரு வாழ்க்கை நம்ம வாழுகிறோமா? யோபு உத்தமனா இருந்தான், தேவனுக்கு பயந்தவனா இருந்தான், சன்மார்க்கனா இருந்தான், பொல்லாப்புக்கு விலகுகிற மனுஷனா இருந்தான். நம்ம இன்னைக்கு எப்படி வாழுகிறோம்? நம்ம அநேக நேரங்கள்ல குறைகள் மட்டும் அழகா சொல்லுவோம் இல்லையா? நான் இப்படி வாழ்ந்த பிறகு எனக்கு வாழ்க்கையில பிரச்சனை மட்டும் ஓயல்ல, ஆண்டவருக்குன்னு ஊழியம் செய்கிறேன், ஆண்டவரை தேடி போகிறேன், ஆலய காரியங்களை இருக்கிறேன், எல்லாவற்றையும் செய்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை இருக்கேன்னு முறுமுறுக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கும் படிக்கும், அவருடைய நடத்தல் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் படிக்கும் நம்ம செய்த காரியம் என்ன? நம்ம வழிகளில், நம்ம வாழ்க்கையில், நம்ம பார்வையில், நம் பேச்சிலே, நடக்கையில, எண்ணங்கள்ல, சிந்தனைகள்ல, நினைவுகள்ல, நம்முடைய கையின் காரியங்கள்ல, கால் போகிற வழிகள்ல, எல்லாவற்றிலுமே தேவனுக்கு பயந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிற பழக்கம் இருக்கிறதா? ஆராய்ந்து பாருங்க. நாளைக்கு நம்ம நம்மளை மாத்திக்கலாம், அடுத்த வாரத்தில் நான் இப்படி இருக்க மாட்டேன், நெக்ஸ்ட் இயர்லேருந்து நான் வந்து நிறைய உடன்படிக்கை எடுத்ததன்படி வாழ்வேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருடம், ஒவ்வொரு நாட்களிலும், ஒவ்வொரு நாட்களின் துவக்கத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் இப்படி இப்படி இருப்பேன்னு சொல்லுகிறோமே தவிர வார்த்தையாகவே முடிந்து போகிறது இன்றைக்கு எடுக்கிற உடன்படிக்கைகள் எல்லாம். அன்பு ஜனமே, வாழ்க்கையை மாற்றுங்க. கர்த்தருடைய பாதுகாப்பு இல்லைன்னா இந்த பூமியில நிச்சயமா நம்ம வாழ முடியாது. தேசத்துல பாருங்க, பாவத்தின் அடிமைப்பட்டு பிள்ளைகள் இன்றைக்கு எவ்வளோ வழிகளில் போய் சிக்குண்டு மரித்து போகிறாங்க. நம்ம நினைப்போம் ஆக்சிடென்ட்ல மரித்து போகிறாங்க, நோயில மரித்து போறாங்க. இல்ல, பாவத்தினால பிள்ளைங்க அநேகம் மரித்து போகிறாங்க. தேவையற்ற ஐக்கியங்கள், பாவ பழக்கத்துல அடிமைப்பட்டு அதனால போய் தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையும் இழந்து, தங்களுடைய எல்லா விதமான நன்மைகளை இழந்து சூசைட் பண்ணி தங்கள் வாழ்க்கையை முடித்து கொள்றாங்க. எதனால? பாவத்துல சிக்குண்டு போனதுனால. தெய்வ பயம் அங்க இருந்துச்சுன்னா அவர் நடத்துவார் இல்லையா? ஆனா கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுகிற பொழுது ஞானம் கிடைக்கிறது. அந்த ஞானம் எப்படி வாழ வேண்டும் அதை கற்றுக் கொடுக்கும். அந்த வழிகள் அது நீதியானதாக இருக்கும். அந்த நீதி அவங்களுக்கு மேன்மையை கொண்டு வரும். அந்த மேன்மை எல்லாராலுமே திரும்பி பார்க்கத்தக்க அளவிற்கு இருக்கும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? நம்ம நினைப்போம் பணத்தாலும் புகழாலும் செல்வத்தாலும் இருப்பதுதான் உயர்ந்த வாழ்க்கை என்று. இல்லைங்க, கர்த்தருடைய பார்வையில் நம்ம நீதிமானா இருந்தோம்னா அதுதான் கர்த்தர் விரும்புகின்ற ஒரு ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அதை நம்ம வாழ்ந்தாலே போதும். ஏன்னா இந்த சரீரத்தை கொல்லுகிறவனுக்கு நம்ம பயப்படக்கூடாது. நம்ம ஆத்துமாவை எனது தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேராக கொண்டு போகிற தேவனுடைய வார்த்தைக்கு தான் நம்ம பயந்து வாழணுமே தவிர இந்த உலக வாழ்க்கைக்காக அல்ல. ஆகையினால் ஒரு யோபுவை கர்த்தர் வேலியடைத்தார் என்றால் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? நம்ம வாழ்க்கையும் தேவன் விரும்புகிறபடி இருக்குமானால் நம்மையும் வேலியடைத்து காத்துக் கொள்வார். சகல பொல்லாப்புக்கும் விலக்கி ரட்சிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, ஒரு யோபுவை நீர் வேலியடைத்து காத்து கொண்டது போல எங்களையும் எங்களுக்குரிய எல்லாவற்றையும் நீர் வேலியடைத்து காத்து கொள்ளும்படிக்கு எங்கள் வழிகளை உம் பாதமாக ஒப்பு கொடுக்க கிருபை தாரும். எங்கள் நினைவுகள் உம் நினைவுகளும் அல்ல, எங்களுடைய சிந்தனைகள் உம்முடைய சிந்தனைகளும் அல்ல.
ஆகையினால் உம்முடைய வழிகளை அறிந்து, உம்முடைய விருப்பத்தை உணர்ந்து, நீர் விரும்புகிற வாழ்க்கையின்படி எங்கள் வாழ்வை ஒப்பு கொடுத்து, அப்பா, எங்கள் வழிகளில் யாவுமே உம்முடைய சித்தம் இருக்கும்படிக்கு ஒவ்வொரு நாளும் செயல்பட பலனை தாருங்க அப்பா. அதன்படி நாங்களும் கர்த்தராலே சாட்சி பெறுகின்ற ஒரு ஜீவிதம் வாழ எங்களுக்கு பலன் தந்து, உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகி தேவனுக்கு பயந்து வாழுகிற ஒரு பிள்ளைகள் என்று உம்மாலே நாங்கள் சொல்லப்படத்தக்க அளவிற்கு ஒரு வாழ்க்கை வாழ தேவன் எங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ள எங்களை ஒப்புவிக்கிறோம். நீரே எங்களை வேலி அடைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.